இந்த எண்ணெய் வந்து நம்ம தேய்க்கிற போது உள்ளே இறங்கு, நம்ம மயிர்காலினுடைய துவாரத்து வழியாக உள்ளே இறங்கு.
ம் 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 சரிங்க சரிங்க சரிங்க.
உள்ள உடம்புக்கு இறங்குற போது அந்த மூட்டு ரிலாக்ஸ், அதை இது உராயுதலுக்கெல்லாம் அது வந்து பசை கொடுக்கும்.
நம்ம உடம்புல பலதரப்பட்ட வலிகள் இருக்கும். பொதுவாக வந்து முட்டு வலி இருக்கும், அது போக பார்த்தீங்கன்னா இடுப்பு வலி, முதுகு வலி, கை கால் வலி, அது போக பார்த்தீங்கன்னா வெரிகோஸ் வெயின், இந்த கொழுப்பு கட்டி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். அதுவும் கூட பேரலைசஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு தரக்கூடிய ஒரு பதினஞ்சு வகையான மூலிகைகள் செய்ய செய்யக்கூடிய ஒரு விஷயம் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
வாதநாராயணன் வந்து வாதத்தெல்லாம் எடுக்கு இல்லைங்களா, அதனால் அந்த வாதநாராயணன் தலை போடுறது.
சரிங்க
முடக்கத்தான் தலை போடுறதுனால அந்த முடக்கையெல்லாம் அத்துக்கு அத்துரு அப்படிங்கிறதுனால முடக்கற்றான் தலை. தழுதாழைன்னு ஒரு தலை, அதுவும் வந்து வலி நிவாரணத்துக்கு இந்த மூட்டு வலிக்காக போடுறது.
சரிங்க.
நொச்சி போடுறது வந்து இந்த நீர்க்கட்டுன்னு சொல்லுவாங்க இல்லை, அந்த முழங்கால நீர்க்கட்டு வந்துடுது எனக்கு நடக்க முடியலன்னு அந்த நீரெல்லாம் எடுத்துடணும்.
ஆமாங்க, உடம்புல அந்த நீர்க்கட்டு இருக்கும். ம் ஆமாம் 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 ஆமாங்க. ம்
முருங்கை இலையும் வந்து வலியை எடுக்கும். வேலிப்பருத்தி அந்த இலையும் வந்து வலி எடுக்கிறதுக்கு, வாதத்தை எடுக்கிறதுக்காக அதனுடைய பலன்கள் எல்லாம் வந்து அதுக்கு எண்ணெய் கொதிக்கிற போதே அந்த ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு அந்த பக்கமே நல்லா வாசம் அடிக்கும்.
சரிங்க. மணக்கு, நல்லா மணக்குது.
வேப்பெண்ணெய் மாசம் நல்லா அடிக்கும்.
ஆ, இதுதாங்க முடிச்சில் இருக்கிறது.
ஆமாம்.
பா, இந்த விக்ஸு எடுத்தோன்னா எப்படி இருக்கு அந்த மாதிரி இருக்கு பாருங்க.
ஆ ம் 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 ஆமாம் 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 ஆமாங்க ஆமாம்.
இப்போ இதெல்லாம் மூலிகைகள் இல்லைங்களா?
எல்லாமே அது அந்த எண்ணெயில் வெந்ததுனால நல்லா மொறு மொறுன்னு இருக்குது பாருங்க, தொட்டு பாருங்க.
அதான் பாருங்க.
அதான் மணல் பதம்.
ம்
இப்போ நாம் இதை கையில் எடுத்தோம்னா எண்ணெய் ஆகுது.
அது பாருங்க, கையில் என்ன இருக்குது.
இப்போ இந்த துணி பூரா எண்ணெய் குடிச்சு எல்லோ கலர் ஆயிடுச்சு பாருங்க.
ஒரு பல வருஷத்துக்கு முன்னாடி தான் நம்ம அதை கேள்விப்பட்டிருப்போம். கிட்டத்தட்ட எவ்வளோ மூலிகைங்கம்மா?
மூலிகைகள் வந்து ஒரு பத்து பன்னிரெண்டு மூலிகை வரும்.
பன்னிரெண்டு மூலிகைகள்.
பன்னிரெண்டு மூலிகை.
அது போக பார்த்தீங்கன்னா அதோடைய ப்ராசஸே மூணு நாள் ப்ராசஸ் இல்லைங்களா?
பார்த்தீங்கன்னா மூட்டு வலி இருக்கிறவங்களுக்கு கேட்கு நல்லா.
ம் ம் ம்
அப்புறம் ஏதாவது ரத்தக்கட்டு அந்த மாதிரி இருந்தாலும் கேட்குங்க. சும்மாவே நம்மளுக்கு கை கால் குடைச்சலாக இருந்தால் கூட சூடு பண்ணி தேய்ச்சி அப்ளை பண்ணாலே ஒரு அந்த போ அந்த சூட்டோட தேய்க்கிற போது ஒரு ஒரு விதமாக இருக்குது.
ஆ போட்டுக்கலாம். அதாங்க நிவாரணம், நிவாரணம் இது.
ஏதோ ஆக்சிடெண்ட் ஆகி அவங்களுக்கு கால் ஆப்ரேஷன் எல்லாம் பண்ணியுமே அந்த கால் வீக்கம் குறையிலைன்ட்டு இருந்தாங்க.
ம் சரிங்க சரிங்க சரிங்க.
அப்புறம் சும்மா இவங்க நம்ம வீட்டுக்கு வந்தவங்களுக்கு இது ஒரு பாட்டில் கொண்டு போய் கொடு தேய்ச்சி பாருங்க அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கு தேய்ச்சி சூடு பண்ணி தேய்ச்சி அப்ளை பண்ணதுக்கப்புறம் இந்த வீக்கம் ஃபுல்லாக கண் இதாயிடுச்சு.
ஓ, எவ்வளோ நாள் இல்லைங்க? So hi friends, welcome to Yummyvlogs. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, முக்கியமாக பொதுவாக சொல்கிறேன், இது எல்லாத்துக்கும் ஏற்ற வீடியோ, எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல் ஆகக்கூடிய ஒரு வீடியோ. ஓகேங்களா? நம்ம உடம்புல பலதரப்பட்ட வலிகள் இருக்கும். பொதுவாக வந்து முட்டு வலி இருக்கும், அது போக பார்த்தீங்கன்னா இடுப்பு வலி, முதுகு வலி, கை கால் வலி, அது போக பார்த்தீங்கன்னா வெரிகோஸ் வெயின், இந்த கொழுப்பு கட்டி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். அதுவும் கூட பேரலைசிஸ்ன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? இது எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு தரக்கூடிய ஒரு பதினஞ்சு வகையான மூலிகைகள் செய்ய செய்யக்கூடிய ஒரு விஷயம் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட இந்த மாதிரி ப்ராசஸ் நம்ம எப்பவுமே பார்த்துருக்க மாட்டோம். என்ன காரணம்னா ஒரு மூணு நாள் ப்ராசஸ் இருக்குது, ஓகேங்களா? மூ மூணு நாளத்தோட ப்ராசஸ் சேர்ந்து தான் இந்த ஆயிலை உருவாகுது. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு முடிச்சு, அவங்க ஒரு முடிச்சும் தராங்க. ஸோ இதெல்லாம் எதுக்காக யூஸ் ஆகுது? பொதுவாக நீ சொல்லிட்டு எப்போ இந்த வழிகளுக்கெல்லாம் இது போக மற்ற எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னு நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் நம்ம வீட்டிலேயே வயசானவங்க இருப்பாங்க, நம்ம அப்பா அம்மா இருப்பாங்க. அதாவது ஒரு படிக்கட்டு கூட ஏற முடியல, மூட்டு வலிக்குதுப்பா, இடுப்பு வலிக்குதுப்பா, அது போக பார்த்தீங்கன்னா என்னால் தூக்கம் வர மாட்டேங்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும், ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட நிறைய பைக் ட்ராவல் என்ன மாதிரி ட்ராவல் கூட பண்ணுவீங்க, அவங்களுக்கு முதுகு வலி கூட இருக்கும். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக வாட்ச் பண்ணுங்கள். என்ன தீர்வு தராங்க, இவ்வளோ மூலிகைகள் என்னென்ன பயன்கள் தருது, இந்த மூலிகைகள் போட்டு பண்ணுறங்காட்டி நமக்கு நிரந்தர தீர்வு இருக்குமா இருக்காதா, எல்லா கேள்விகளுக்கும் பதில் இந்த ஒரே வீடியோ தான், ஓகேங்களா? ஸோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்தாதீங்க. வாங்க இவ்வளோ நேரம் நான் பேசுனது பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் பற்றியும் அது போக பார்த்தீங்கன்னா இந்த முடிச்சு பற்றியும் தான், ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட பழைய கால பாரம்பரிய முறையை இவங்க எடுத்து வந்திருக்காங்க. இதில் மெயினான இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நிறைய இருக்கலாம், பட் இதே தெரியாத விஷயங்கள் நிறைய போட்டிருக்காங்க. என்னென்னா இந்த வெள்ளை இருக்கலாம் பூ, ஓகேங்களா? வெள்ளை இருக்கலாம் பூலேருந்து பூண்டுலேருந்து நிறைய மூலிகைகள் எல்லாமே உங்களுக்கு பேக் டு பேக் வாட்ச் பண்ணுங்கள், உங்களுக்கு தெளிவாக தெரியும். அது போக பார்த்தீங்கன்னா இந்த முடிச்சு, ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு பாரம்பரிய முறைன்னு கூட சொல்லலாம். இந்த முடிச்சு நம்ம ஒரு மண்பானையில் வந்து சூடு பண்ணி இந்த முடிச்சை தொட்டு, இதுலேயும் அந்த மூலிகைகள் இருக்குது, அது போக பார்த்தீங்கன்னா ஆயில் இருக்குது, ஓகேங்களா? முடிச்சு தொட்டு நம்ம வந்து போடும்போது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே நாளில் வலிகள் காணாமல் போகுதுன்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ இதை பற்றின ஒரு டீட்டெயில் வீடியோவாக இது அமைய போகுது. ஸோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. பெரியவங்களாவது சரி, நிறைய பேர் வந்து வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க. உங்கள் அப்பா அம்மாவுக்கு இல்லை யாருக்காவது இது வந்து பயன்பட்டால் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை, நிறைய பேருக்கு இது யூஸ் ஆக போகுது. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம ஒரு பல வருஷத்துக்கு முன்னாடி தான் நம்ம அதை கேள்விப்பட்டிருப்போம். கிட்டத்தட்ட எவ்வளோ மூலிகைங்கம்மா?
மூலிகைகள் வந்து ஒரு பத்து பன்னிரெண்டு மூலிகை வரும்.
பன்னிரெண்டு மூலிகைகள்.
பன்னிரெண்டு மூலிகை.
அது போக பார்த்தீங்கன்னா அதோடைய ப்ராசஸே மூணு நாள் ப்ராசஸ் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
இப்போ பொதுவாக வலி தைலம் அப்படின்னாவே இவ்வளோ ப்ராசஸ் பண்ணணுங்களா? இது எவ்வளோ வருஷத்துக்கு உண்டான ஒரு மெத்தடுங்க, பாரம்பரிய மெத்தடுங்க?
ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்குள்ளே தெரிஞ்சு தெரிஞ்சுது அந்த மூலிகையினுடைய பலன்களை பற்றி.
பலன்கள் என்னென்ன பலன்கள் வருதுங்க முதல்ல?
ம். வாதநாராயணன் வந்து வாதத்தெல்லாம் எடுக்கு இல்லைங்களா, அதனால் அந்த வாதநாராயணன் தலை போடுறது.
சரிங்க சரிங்க.
வலிவாத தைலம்னு அதுக்கு தான் அந்த வாதத்தெல்லாம் எடுக்கிறது.
பேர் வலிவாத தைலம்.
ம்.
சரிங்கம்மா, சரிங்க.
அப்புறமேலு முடக்கற்றான் தைலம், முடக்கத்தான் தலை போடுறதுனால அந்த முடக்கையெல்லாம் அத்துக்கு அத்துரு அப்படிங்கிறதுனால முடக்கற்றான் தலை போடுறோம்.
ம் சரிங்க சரிங்க.
அதனுடைய ஜூஸு எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து அதுக்குள்ளே எண்ணெய் ஊற்றி அப்புறம் மறுபடியும் வந்து தழுதாழைன்னு ஒரு தழை, அதுவும் வந்து வலி நிவாரணத்துக்கு இந்த மூட்டு வலிக்காக போடுறது.
சரிங்க. சரி, சரிங்க.
நொச்சி போடுறது வந்து இந்த நீர்க்கட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, இல்லை அந்த முழங்காலில் நீர்க்கட்டு வந்துடுது எனக்கு நடக்க முடியலன்னு அந்த நீரெல்லாம் எடுத்துரும் நொச்சி.
ஆமாங்க, உடம்புல அந்த நீர் கட்டு இருக்கும். ம். ஆமாம் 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 ஆமாங்க. ம். சரிங்க, சரிங்க.
நொச்சி வந்து அதை எடுத்துருங்க.
சரிங்க.
முருங்கை இலையும் வந்து வலியை எடுக்கும்.
சரி, சரிங்க.
வேலிப்பருத்தி அந்த இலையும் வந்து வலி எடுக்கிறதுக்கு, வாதத்தை எடுக்கிறதுக்காக அதனுடைய பலன்கள் எல்லாம் வந்து அதுக்கு.
சரிங்கம்மா. இப்போது அந்த ஒவ்வொரு நாள் ப்ராசஸ் ஒவ்வொரு மாதிரி பண்ணணும்னு சொன்னீங்க.
ஆமாம்.
அது மொதல் நாள் என்ன பண்ணுறோங்கம்மா நம்ம?
முத நாள் வந்து முடக்கத்தான் தலையும் வாதனாராந்தலையும் வந்து ரெண்டு தலையும் வந்து பொரிச்சிட்டு வந்து வேக வைப்போம்.
சரிங்க. ம் ம் ம்.
வேக வச்சு அது அந்த காலையில் போட்டாங்க, நல்லா பொரிச்சிட்டு வந்து போடுற போது மத்தியானம் ஆயிருங்க.
ம் ம்.
அப்புறம் ஈவினிங் வரைக்கும் தீ எரிச்சிட்டு போயிடுவாங்க.
சரிங்க.
அந்த தீ எரித்து அந்த தணலில் வேகிற போது அந்த எக்ஸ்ட்ராக்டெல்லாம் நல்லா இறங்கிக்கும்.
சரிங்க, சரிங்க, சரிங்க.
அப்புறம் மறுநாள் காலையில் வந்து அதையெல்லாம் எடுத்து அந்த தழைகளையெல்லாம் மறுபடியும் தண்ணியில் அலசி அலசி அந்த தண்ணியும் அதுக்குள்ளே ஊற்றிடுவாங்க.
சரிங்க. அதோடைய எக்ஸ்ட்ராக்ட் இருக்கும்.
அதை எக்ஸ்ட்ராக்டெல்லாம் இருக்குங்க இல்லையா, அதை எடுத்து மறுபடியும் அந்த அண்டாவிலையும் ஊற்றி நல்லா சுண்ட வச்சுருவாங்க.
ம் ம் சரிங்க, சரிங்க. சரிங்கம்மா. ம் ம் ம்.
கொஞ்சமாக ஒரு அது அலசி எடுக்கிற போது ஒரு பத்து முப்பது லிட்டர் தண்ணி வருதுன்னு வச்சுக்கோங்க.
ம் ம்.
ஒரு பத்து எட்டு லிட்டர் அந்த அளவுக்கு கொஞ்சம் சுண்டுனதுக்கப்புறம் இந்த எண்ணெய்களை எல்லாம் ஊற்றுவாங்க.
கொதிக்க சுண்டுற சுண்ட வைக்கிறதுங்க. சரிங்க. ம் ம் ம்.
எண்ணெய்களை ஊற்றுற போது அது கொதி வர்ற சமயத்தில் மற்ற பச்சை தழைகளை எல்லாம் இடித்து போடுவாங்க.
என்னென்ன எண்ணெய் ஆட் பண்ணுறாங்கம்மா?
அதில் வந்து பார்த்திங்கன்னா வேப்பெண்ணெய், நல்லெண்ணெய், புங்கெண்ணெய், கடுகெண்ணெய், இழுப்பெண்ணெய், விளக்கெண்ணெய்.
ம் ம். எல்லாமே அந்த வலி நிவாரணத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம.
ஆமாங்க, எல்லாமே அந்த வேப்பெண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா இது பண்ணுங்கிறக்காக அது கொஞ்சம் அதிகமாக ஊற்றுவோம்.
சரி, சரிங்க.
மற்றதெல்லாம் கொஞ்சம் குறைவாக ஊற்றுவோங்க.
சரிங்க, சரிங்க. இப்போது கிட்டத்தட்ட மொதல் நாள் ரெண்டாவது நாள் ப்ராசஸ் முடிஞ்சுங்க.
ம்.
மூணாவது நாள் ப்ராசஸ்ங்க?
மூணாவது நாள் வந்துங்க அந்த ரெண்டாவது நாள் அந்த தண்ணி சுண்டுனதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிட்டு அந்த எண்ணெய்க்குள்ளே இந்த தலையெல்லாம் இடித்து போட்டு நல்லா கொதி வர வரைக்கும் எரிச்சுட்டுட்டு போயிடுவாங்க.
ம் ம்.
அடுத்த நாள் வந்து அந்த தலையை இடித்து போடுறத தலையில் இருக்கிற எண் தண்ணி பூரா அந்த எண்ணெயில் இறங்க வரைக்கும் எரிக்கணும்.
சரிங்க, சரிங்க.
அந்த எண்ணெயில் இறங்குறது எப்படின்னு தெரியும்னா அது பொங்கி பொங்கி மேலே வந்துகிட்டே இருக்கும் தண்ணி இருக்க வரையிலும்.
ஆ ஆ ஆ. சரிங்க, சரிங்க.
அந்த தண்ணியெல்லாம் அந்த எண்ணெயில் இறங்கிடுதுன்னா அப்படியே தலை பூரா மேலே வந்து மொறு மொறுப்பாக மணல் பதத்தில் வந்துடும்.
சரிங்க, சரிங்க.
அதுதான் அதனுடைய பதம்னு வச்சுக்கோங்க.
சரிங்கம்மா.
கடைசியாக வந்து பூண்டு இடித்து போடுவோம்.
அது எதுக்காங்கம்மா?
அதுவும் வந்து அந்த வாதம், இப்போது வாதத்தை எடுக்கிறக்காகத்தானுங்க பூண்டு, சோத்துக்கத்தாழை போட்டு.
ஓ, ரைட்டுங்க. அது தடவும் போதே தெரியும் நமக்கு. அந்த ஒரு ஒரு எப்படி சொல்கிறதுங்க, அந்த பூண்டு வாசமும் அது போக பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கற்பூரம் தேய்ச்ச மாதிரி, பச்சை கற்பூரம் தேய்ச்ச மாதிரி இருக்கும் இல்லைங்களாம்மா?
ஆமாங்க. ஆ வாசம். ஆமாங்க. ஆ பச்சை ஆ அந்த மாதிரி தேய்ச்ச மாதிரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா சோத்துக்கத்தாழை, கருவமத்தந்தழை அதுவும் போடுவோம்.
ம் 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 ம்.
கருவமத்தையும் வந்து வலி நிவாரணத்துக்கு.
அதுக்காகத்தான்.
சரிங்க. இப்போ எல்லா மூலிகைகளும் அந்த வலிக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம பண்ணுறோம்.
ஸோ ஆமாம் ஆமாம், அதுவும் போட்டிருப்போம். அதில் சோத்துக்கத்தாழை, கருமத்தந்தழை அதையும் போடுவோம்.
சரிங்கம்மா. இன்னொரு விஷயங்கம்மா, வெள்ளை இருக்கலாம் நம்ம போடுறது பார்த்தேன்.
ம் ஆ வெள்ளை இருக்கிலையும் போடுவோம்.
அது எதுக்கும்மா? அது வெள்ளை இருக்கலாம் எதுக்கு யூஸ் ஆகும்?
அதுவும் வந்து வா எல்லாமே வந்து வலி நிவாரணி. அதாவது குதிவாதம் வந்ததுன்னா வெள்ளை இருக்கிற இலையை வச்சு சூடு பண்ணி அது மேலே இது பண்ண சொல்லுவாங்க இல்லைங்களா?
ம். ஆமாம், அதே அந்த குதியில வச்சு கட்ட சொல்லுவாங்க.
ஆ ஆ கட்ட சொல்லுவாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஒரு மண், ஒரு ஓடு எடுத்து, மண் ஓடு எடுத்து அது மேலே அந்த மண் ஓட்டு சூடு பண்ணுற போது அதை வச்சு அது மேலே காலை வைக்க சொல்லுவாங்க.
ம் ம் ம்.
அது மாதிரி இதுவும் வலி நிவாரணத்துக்காகத்தான். எல்லாமே வந்து அந்த வலி சம்மந்தப்பட்டதுக்கு, வாதம் சம்மந்தப்பட்டதுக்கு, அதுக்காக அதையெல்லாம் போட்டு.
பா, இப்போ ஒரு சின்ன விஷயம் கேட்குறேங்கம்மா.
ம்
இப்போது எனக்கு வந்து இடுப்பு வலி கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் நான் ட்ராவல் பண்ணுறங்காட்டி ஒரு ஒரு வருஷமாக இடுப்பு வலி இருக்குது.
அதான் அதான் அதான். ம் ம் ம்
எனக்கு வந்து டாக்டர் வந்து முட்டை சாப்பிடக்கூடாது, அது போக பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு எடுத்துக்காதீங்க, கேஸ் சேர்ந்துரும் உடம்புல, வாயு இருக்கும், அதனால் நீங்கள் இது பண்ண வேண்டாம்னு சொல்லி மாத்திரைலாம் கொடுக்குறாங்க.
ம் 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 வாயு. ம் ம் ம்
அப்படி இருக்கும்போது நம்ம வலிவாத தைலத்தை தேய்க்கும் போது எவ்வளோ நாளாக எனக்கு ரெடி ஆகும்?
உங்களுக்கா?
ம்
அதாவது வந்து டே அதான் நீங்கள் மாத்திரை அதை எடுத்தீங்கன்னா, வலி நிவாரண மாத்திரை எடுத்தால் மற்ற சைடு எஃபெக்ட் வரும்.
ம்.
எத்தனை நாளைக்கு எடுத்தீங்கனாலும் ஒரு குறிப்பிட்ட காலத்து வரைக்கும் அந்த வலி இருக்குது, குறைஞ்சி, பட் அதை நிறுத்துனீங்கன்னா வரலாம்.
வரும் வரும் வரும். ம் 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 ம்.
இந்த எண்ணெயை எப்பவுமே வேணாலும் போடலாம், டெய்லி வேணாலும் போடலாம்.
போடலாம்.
ஒரு கரண்டி அடுப்பில் வச்சு சூடானோடனே அந்த கரண்டி வெளியில் எடுத்து வச்சுட்டு நம்மளுக்கு எவ்வளவு தேவையோ அந்த எண்ணெய் உள்ளே ஊற்றுனா அந்த கரண்டி சூட்டுக்கு அந்த எண்ணெய் சூடாக்கி அதை எடுத்து மேலே எந்த இடத்துல வலி இருக்குதோ அதில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு இருபது நிமிஷம் கழித்து இந்த ஒத்தடை முடிச்ச வந்து ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சு அந்த ஒத்தடை முடிச்சு அந்த மண் சட்டிக்குள்ளே வச்சு சூடு அப்படியே, அதாவது நல்லா அமுத்தி அமுத்தி ப்ரெஸ் பண்ணி எங்கெங்கே வலி இருக்குதோ அங்கெல்லாம் நல்லா கொடுத்தோம்னா அந்த வலி நிவாரணம் நல்லா செட்டில் ஆயிரும்.
ரைட் ரைட் ரைட். ம் ம் ம். சரிங்க. செட்டில் ஆயிருங்க. ரைட்.
டெய்லி வேணாலும் கொடுக்கலாம், இதில் ஒன்றும் சைடு எஃபெக்ட் இல்லைங்களே.
தப்பு இல்லைங்களே, எல்லாம் மூலிகை தானே.
மாத்திரை சாப்பிட்டீங்கன்னா வெவ்வேறு பிரச்சனை வரும், இதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல.
கரெக்டுங்க கரெக்டுங்க.
அதனால் இதை டெய்லி வேணாலும் நம்மளுக்கு டைம் இருந்தால் ரெண்டு நேரம் கொடுக்கலாம், மூணு நேரம் கூட கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
ஆனால் நம்மளுக்கு டைம் இருக்காது.
எங்கேயும் ஓடிட்டே இருக்கிறதாச்சுங்களே.
நைட்டு படுக்கிற போது கொடுக்கலாம்னா அது பத்து மணி பதினோரு மணி ஆயிடலாம்.
ம் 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 ம்.
இல்லை காலையில் ஏர்லியராக நம்ம கிளம்புறதுக்கு முன்னாடி, குளிக்கிறதுக்கு முன்னாடி அந்த கொடுத்துட்டு அப்புறம் ம் அப்புறம் கொஞ்சம் நேரமாக எந்திரிச்சு அதுக்காக அதை எண்ணெய் போட்டு அப்ளை பண்ணி ஒரு இருபது நிமிஷம் கழித்து அந்த ஒத்தடம் முடிச்சு கொடுத்துட்டு அப்புறம் வேணால் குளிச்சுக்கலாம்.
ஒரு ஆறு மணிக்காட்டம் நம்ம கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம குளிச்சுக்கலாம். சரிங்கம்மா. இப்போ பொதுவாக இந்த வலிவாத எண்ணெய் வந்து எது எதுக்கெல்லாம் வந்து பயன் தருதுங்கம்மா?
எப்
எந்தெந்த வலிக்கு பயன் தருது மெயினாக?
மெயினாக பார்த்தீங்கன்னா மூட்டு வலி இருக்கிறவங்களுக்கு கேட்கும் நல்லா.
ம் ம் ம்.
அப்புறம் ஏதாவது ரத்தக்கட்டு அந்த மாதிரி இருந்தாலும் கேட்குங்க. சும்மாவே நம்மளுக்கு கை கால் குடைச்சலாக இருந்தால் கூட சூடு பண்ணி தேய்ச்சி அப்ளை பண்ணாலே ஒரு அந்த போ அந்த சூட்டோட தேய்க்கிற போது ஒரு ஒரு இதமாக இருக்கும், இதமாக இருக்கும்.
ஆ போட்டுக்கலாம். அதாங்க நிவாரணம் நிவாரணம் இதான இதமாக இருக்கும். ம் ம் ம்.
அந்த சூடு படுற போது நம்ம காலுக்கெல்லாம் இதமாக இருக்கும்.
ஆனால் இது சூடு பண்ணி தான் தேய்க்கணுங்க இல்லை அப்படியே அப்ளை பண்ண?
இல்லை சூடு பண்ணி தேய்ச்சோம்னா அந்த அதில் வந்து நாங்கள் என்னென்னா இழுப்பெண்ணெய் கலக்கிறோம்ல, அந்த இழுப்பெண்ணெய் வந்து கொஞ்சம் கெட்டித்தன்மை கொடுக்கும்.
சரிங்க சரிங்க சரிங்க. ம் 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 ம்.
அடுப்பில் அந்த கரண்டி வச்சு அந்த கரண்டி சூட்டில் ஊற்றுறது இலகிக்கு, இலகிற போது கொஞ்சம் சூடாக தேய்க்கிற போது எதுவுமே கொஞ்சம் நல்ல ரிசல்ட் இருக்குது இல்லைங்களா?
சரிங்க சரிங்க சரிங்க. நல்லாயிருக்கும். இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டேங்கம்மா.
ம்
அதாவது இந்த கொழுப்பு கட்டி, அப்புறம் வந்து பேரலிசிஸ் ஆகிறது, வாதம், இதுக்கெல்லாம் வந்து க்யூர் பண்ணுன்னு சொல்லி கேள்விப்பட்டேங்க.
ம் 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 ம். ஒருத்தர் வந்து நம்மளுக்கு சொந்தக்காரர் ஒருத்தர் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஆக்சிடெண்ட் ஆகி அவங்களுக்கு கால் ஆப்ரேஷன் எல்லாம் பண்ணியுமே அந்த கால் வீக்கம் குறையிலைன்ட்டு இருந்தாங்க.
சரிங்க. ம். சரிங்க சரிங்க சரிங்க.
அப்புறம் சும்மா இவங்க நம்ம வீட்டுக்கு வந்தவங்களுக்கு இது ஒரு பாட்டில் கொண்டு போய் கொடு, தேய்ச்சி பாருங்க அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கு தேய்ச்சி சூடு பண்ணி தேய்ச்சி அப்ளை பண்ணதுக்கப்புறம் இந்த வீக்கம் ஃபுல்லாக கண் இதாயிடுச்சு.
ஓ, எவ்வளோ நாள் இல்லைங்க?
ஒரு ஒரு பத் பத்து பதினஞ்சு நாளில் நல்லா க்யூர் ஆகிடுது.
பாஞ்சு நாளில்.
அவங்க நிறைய பேர்த்துக்கு சொல்லி வந்து வாங்கிட்டு போனாங்க.
நல்லது, நல்ல ஒரு விஷயம் இல்லைங்களா?
ஆ வாங்கிட்டு போனாங்க. அந்த ஆப்ரேஷன் பண்ண இடத்துல அந்த வீக்கம் குறையல, அப்படியே வீக்கமாகவே இருந்துச்சுன்னாங்க. அதை போட்டதுக்கப்புறம் ரிலீஃப் ஆகிடுச்சுன்னாங்க.
அப்போது ஆப்ரேஷன் கை கால் உடஞ்சி ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாலுமே அதை நம்ம யூஸ் பண்ணலாம்.
அது அந்த வீக்கம் இருந்தாலும் அது மேலே தானே நம்ம போடுறோங்க.
சரிங்கம்மா. இப்போ இது போடுறது நம்ம வந்து எப்படி இருந்தாலும் தோல் மேலே தான் அப்ளை பண்ணுறோம்.
ஆமாம் ஆமாங்க.
அப்போது தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்குங்களா?
தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைனா அதாவது நீங்கிறக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஆனால் இதில் வந்து அந்த சோரியோ அந்த மாதிரி பிப்பு இருக்கிறவங்களுக்கு இதில் அந்த தலைகளெல்லாம் போடுறதில்ல.
ம் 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 ம்.
அதுக்கு மெயினாக வந்து நிலா சீமையகத்தின்னு ஒரு தலை, வெப்பாலை, இந்த ரெண்டு தலையை வச்சு அது ஒரே ஒரு எண்ணெயில் தான் போட்டு செய்ய முடியும்.
சரிங்க சரிங்க. ம் ம் ம். சரிங்க.
தேங்காய் எண்ணெயில் மட்டும்.
அது நம்மகிட்ட இருக்குங்க.
ஆ சோரி ஆயில் இருக்குது.
சொரி ஆயில் இருக்குது.
ஆ இருக்குது.
அதான் எல்லா விதமான பிரச்சனைக்கும் தீர்வு கொடுக்குற ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா?
ம் சோரி ஆயில் இருக்குது. சோரி ஆயில் இருக்குது. ம்
இப்போது இந்த முடிச்சு பற்றி பேசணுங்கம்மா.
சரி.
எனக்கு அந்த எப்படி சொல்கிறது, இது ரொம்ப பாரம்பரியம் இல்லைங்களா இந்த முடிச்சு?
ம் ஆமாம் ஆமாங்க. இது வந்து கேரளா சைடெல்லாம் ரொம்ப ஒரு இதான வச்சுக்கோங்களேன்.
ஆமாங்கம்மா. ஆக்சுவலாக இதில் என்ன இருக்குங்கம்மா இந்த முடிச்சில்?
அதாங்க அந்த எண்ணெய்க்குள்ளே போடுறோம் இல்லைங்களா, அந்த எண்ணெய் வந்து நல்லா மணல் பதத்தில் அந்த தலை வந்த உடனே நிறுத்திடுவோம்.
ஆமாங்க.
அடுத்த நாள் எடுத்து வச்சு அந்த தலையெல்லாம் ஒரு ஓரமாக தள்ளினதுக்கப்புறம் அந்த எண்ணெய் வடிஞ்சிரும்.
ம் ம் ம். சரிங்க.
அந்த எண்ணெயை நாங்கள் வடிய வடிய வந்து ஒரு பாத்திரத்தில் வடித்து வச்சுட்டு அந்த ம அண்டாவோடு அந்த தலையோடு கொண்டு போய் வெயிலில் வைப்போம்.
ம் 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 ம்.
வெயிலில் வைக்கிற போது அதில் சூடாக ஆக அதில் இருக்கிற எண்ணெய்கள்லாம் வரும்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
அந்த தலை குடிச்சிருக்கு இல்லைங்களா, அந்த எண்ணெய் பூரா வரும்.
ம்.
ஒரு குறிப்பிட்ட ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வச்சதுக்கப்புறம் அந்த தலை பூரா வலித்து ஒரு கொசு வலையில் கட்டி ஒரு பாத்திரத்தை அடியில் வச்சு அந்த கொசு வலையை கட்டின முடிச்சை வந்து ஒரு ரெண்டு குச்சி வச்சு அந்த குச்சி மேலே அந்த முடிச்சை வச்சுட்டு அந்த கட்டின தலை முடிச்சை வச்சு ஒரு வெயிட் வச்சுருவோம்.
சரிங்க.
இருக்கிற எண்ணெயெல்லாம் இறஞ்சி இறங்கிரும்.
அது இருக்கிற எண்ணெயெல்லாம் வடியணுன்ட்டு. ம் ம் ம்.
அப்புறம் அதை எடுத்து ஒரு கவரில் போட்டு வச்சுருவோம். அதை வந்து அந்த வடித்து அந்த கொசு வலையில் கட்டின இலையை வந்து பெரிய பாத்திரத்தை வச்சு அதில் வந்து இதுக்குள்ளே என்னென்ன இலை போட்டோமோ அதெல்லாம் காஞ்ச இலையும் வச்சுருப்போம்.
ம். ஓ ரைட்.
முருங்கை இலை, நொச்சி இலை, அது கூட இன்னொரு இலை மட்டும் அதில் எண்ணெயில் போடாத இலை விராலி இலைன்னு ஒன்று, அதையும் போடுவோம்.
ம் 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 ம். சரிங்க.
வேலிப்பருத்தி, விராலி, முருங்கை, நொச்சி, இந்த நாலு காய வச்சு வச்சுருப்போம்.
ம். சரிங்க.
அந்த இலையை வந்து இந்த எண்ணெய்க்குள்ளே போட்ட இலைய கொஞ்சம் இப்போ போட்டு இந்த இலைகளை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள போட்டு கொஞ்சம் எண்ணெயும் அந்த வலித்தைலத்தையும் ஊற்றி வறுத்து எடுத்து க வச்சுருவோம்.
ஆட் பண்ணி ஆ. சரிங்க.
அப்புறம் அதில் இருக்கிற குச்சிகளையெல்லாம் பொறுக்கி இந்த துணியில் கட்டுற போது கிழிச்சிரு இல்லைங்களா, அதுக்கெல்லாம் பொறுக்கி ஆமாம் ஒரு துணியில் கட்டி எடுத்து வச்சுருவோம்.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாங்க. காட்டன் துணி. ம்.
அப்புறம் இந்த மாதிரி ப ஓ பார்க்கலாம்.
இது உள்ளே பிரித்து பார்க்கலாங்களாம்மா? போதே நல்ல மணமாக இருக்குங்க.
ம் அந்த எண்ணெய் கொதிக்கிற போதே அந்த ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு அந்த பக்கமே நல்லா வாசமாக அடிக்கும்.
மணக்கு, நல்லா மணக்குது.
வேப்பெண்ணெய் வாசம் நல்லா அடிக்குங்க.
ஆ, இதுதாங்க முடிச்சில் இருக்கிறது.
ஆமாம்.
பா, இந்த விக்ஸு எடுத்தோன்னா எப்படி இருக்குது அந்த மாதிரி இருக்குது பாருங்க.
ஆ ஆ ம் ம் ஆமாம் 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 ஆமாங்க ஆமாம்.
இப்போ இதெல்லாம் மூலிகைகள் இல்லைங்களா?
எல்லாமே அது அந்த எண்ணெயில் வெந்ததுனால நல்லா மொறு மொறுன்னு இருக்குது பாருங்க, தொட்டு பாருங்க.
அதான் பாருங்க.
அதான் மணல் பதம்.
ம்,
இப்போ நாம் இதை கையில் எடுத்தோம்னா எண்ணெய் ஆகும்.
அது பாருங்க, கையில் என்ன இருக்குது
இப்போ இந்த துணி பூரா எண்ணெய் குடிச்சு எல்லோ கலர் ஆயிடுச்சு பாருங்க. இப்போ ஒயிட் காட்டன் துணி தான், பட் இது நாங்கள் கட்டுனதுக்கு பிற்பாடு அந்த எண்ணெய் எல்லாம் இந்த துணி குடிச்சிடுது.
அதான் பாருங்க. ம்
அப்புறம் அந்த எண்ணெய் கொஞ்சம் பதம் ஒரு பத்து இருபது நாளைக்கு அந்த முடிச்சவே வச்சு வச்சு ஒத்தடம் கொடுக்கலாம்.
ஓகே. ம்,
இப்போ மறுபடியும் கொஞ்சம் உணர்ந்த மாதிரி இருந்தால் நம்ம வலி தைலத்தையும் இது இப்படி திருப்பி வச்சு இதில் கொஞ்சம் விட்டுட்டா அது உறிஞ்சிக்கு.
இதில் ஊற்றிட்டு
அப்புறம் மறுபடியும் ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு இந்த ஒரு முடிச்சே வச்சுக்கலாம்.
அந்த மென்தால் மாதிரி இருக்குங்க.
ஆ மென்தால் தைமால் கொஞ்சம் அது கொஞ்சம் கலக்குவோம்.
சரி சரி சரிங்க.
மென்தால் தைமால் பச்சை கப்பூர் ம் மூணு கலக்கும்.
பச்சை கற்பூரம். பா, அந்த கண்ணில் இப்போவே வந்து அந்த இதெல்லாம் வருது.
ம் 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 ஆமாங்க.
விக்ஸ் தேய்ச்சோன்னா எப்படி கண்ணில் தண்ணி வரும் அந்த மாதிரி இருக்குங்க.
ம் ம் அதான் அதான் அந்த வலி நிவாரணத்துக்கு அது கொஞ்சம் போட்டோம்னா தான் கொஞ்சம் நல்லா நிவாரணம் கிடைக்கும்.
சரி சரி சரிங்கம்மா. இப்போ இவ்வளவும் சேர்ந்தது தான் அந்த வலி நிவாரண தைலம்.
ஆமாங்க ஆமாம் ஆமாம்.
வலி நிவாரண தைலத்து கூட இதையும் சேர்ந்து நம்ம பண்ணோம்னா யூஸ் யூஸ் ஆகிருக்கும் இல்லைங்களா?
இதே சார் ம் யூஸ் ஆகும். ஆமாங்க.
சரிங்கம்மா. இது எவ்வளோ நாளாக நம்ம பண்ணிட்டு இருக்கிறோங்கம்மா? இதை முடிச்சும் சரி வலி தைலம் சரி,
இந்த வலி தைலம் அது ஒரு பத்து வருஷம் பன்னெண்டு வருஷமாக இருக்குது.
கண்டிப்பாக வலி நீங்கும், இதுதான் விஷயம் அதில் இல்லைங்களா?
வலி நீங்குங்க கண்டிப்பாக நீங்கும். ஆமாம் ஆமாங்க.
இப்போது சின்ன பசங்களுக்கு கீழே விழுந்துடுறாங்க, அடிபட்டுறது, சின்னதுலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே போடலாம் இல்லைங்களா?
எல்லாத்துக்குமே போடலாங்க. எல்லாமே போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ரைட்.
இப்போ வேறு ஏதாவதுனா தான் ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் கொடுக்கணும்னு இருக்குது. இது உள்ளே சாப்பிட்றது இல்லை இல்லைங்களா?
ஆமாம் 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 ஆமாம்,
வலின்னு இருந்ததுன்னா யார் வேணால் போடலாம், யாருக்கு வேணால் கொடுக்கலாங்க, நல்லா போடலாங்க.
கரெக்டுங்க. ரைட். எல்லாமே அதாவது வலி சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனைகள் இருந்தாலுமே தாராளமாக இதை வந்து யூஸ் பண்ணலாம்.
ஆமாங்க.
பட் முடிச்சோட எனக்கு தெரிஞ்சு இன்னுமே அந்த மென்தால் அந்த பேசும்போது அந்த கண்ணில் வந்து அந்த இது படுற மாதிரி இருக்குது.
க ஆமாம் ஆமாங்க. ம் இதை வறுக்க அதை முடிச்சு கலக்கிற போதே எல்லாருக்கும் கொஞ்சம் அந்த இதை கலக்கிற மாதிரி கொஞ்சம் இதாக தான் இருக்குங்க.
ஸோ அந்த அளவுக்கு அழுதுட்டு தான் கலக்குவாங்களாட்டுக்குது இல்லைங்களா? கண்ணில் தண்ணி விட்டு தான் கலக்குவாங்க. பா, ஆனால் நல்ல மனம்மா, நல்ல மனம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்க, மணக்குங்க. என்ன இந்த வேப்பெண்ணெய் கலக்கிறதுனால கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்குது.
ம் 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 போட்டு குளிச்சுக்கலாம், சுடுதண்ணியில் குளிச்சுக்கலாம், குளிச்சுக்கலாம்.
போட்டுட்டு நம்ம குளிச்சிட்டோம்னா நல்லாயிருக்கு. ஒரு இருபது நிமிஷம் போ ஆ குளிச்சுக்கலாங்க. இருபது நிமிஷம் அந்த எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த முடிச்சு ஒத்தடம் கொடுத்துட்டு அப்புறமேல குளிச்சுக்கலாம்.
ம் ம் குளிச்சுக்கலாம்.
இல்லைன்னா ஏதாவது ஒரு ஆர்டினரி யூஸ்க்கு இருக்கிற லுங்கி பழைய வேஷ்டிகளை கட்டிட்டு வேணாலும் காலையில் குளிச்சுக்கலாம். நைட் போட்டோம்னா என்ன பெட்டெல்லாம் ஆயிரும், ஒரு ஸ்மெல் வரும், அவ்வளவுதான்.
கரெக்ட் கரெக்ட். ம், என்னங்க பாய் போட்டு படுத்தா வேலை முடிஞ்சுச்சு இல்லைங்களா?
இல்லைன்னா குளிச்சுட்டு படுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வெடி வரைக்கும் இருந்தாலும் நல்லது தான். ஆனால் பட்டு ஆமாம் நல்லது தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நல்லது தான், உடம்புல இருந்து நல்லது தான், நல்லது. ஆனால் இந்த
இதையவே வந்து தலைக்கு வந்து எண்ணெய் குளியல் போடுற போது தலைக்கு வந்து நல்லெண்ணெயை தேய்ச்சிட்டு நொச்சி தைலம் ஒன்று செய்கிறோம்.
சரிங்க. ம்
அது வந்து சைனஸ்க்கெல்லாம் அந்த தலைக்கு அப்ளை பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு அரை மணி நேரம் விட்டு குளிச்சுக்கலாம்.
சரிங்க சரிங்க. ஓகே ஓகே.
அதுக்கு வந்து தலைக்கு நொச்சி தைலமும் உடம்பு ஃபுல்லாக இந்த தைலமும் போட்டு எண்ணெய் குளியல் போடலாம்.
ம் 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 உடம்பு ஃபுல்லாக போடலாம்.
உடம்பு ஃபுல்லாக தலைக்கு மட்டும் நொச்சி தைலம், மற்றது கழுத்துலேருந்து இந்த தைலத்தை அப்ளை பண்ணிட்டோம்னா
ஓ, அதாவது நம்மளை வந்து இயற்கையாகவே மாற சொல்கிறாங்க, இயற்கை ரீதியிலே இருக்க சொல்கிறாங்க.
ம் எண்ணெய் குளியல் வந்து வாரத்தில் ஒரு தடவை எல்லாருமே செய்யறது நல்லது.
ம்
பட் யாருமே இப்போ செய்யறதில்ல.
ம் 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 எங்கேயுமா நேரம் இருக்குது இல்லைங்களே.
ஏன்னா அந்த எண்ணெய் இந்த எண்ணெய் வந்து நம்ம தேய்க்கிற போது உள்ளே இறங்கும்.
ம் ம் ம்
நம்ம மயிர்காலினுடைய துவாரத்து வழியாக உள்ளே இறங்கு, உள்ளே உடம்புக்கு இறங்குற போது அந்த மூட்டு ரிலாக்ஸ், அதை இது உராயுதற்கெல்லாம் அது வந்து பசை கொடுக்கும்.
சரிங்க சரிங்க சரிங்க. கரெக்டு கரெக்டுங்க.
அதுக்காகத்தான் எண்ணெய் குளியல் போட சொல்லும்.
இப்போது அந்த மூட்டு ரெண்டும் சேர்ற இடத்துல வந்து அந்த பசை வந்து ஜவ்வு கிழிஞ்சிருச்சு, இல்லை அந்த பசை இல்லை அப்படின்றவங்கள இது யூஸ் பண்ணலாங்களா?
ம் அது அப்படின்னு எல்லாருமே யூஸ் பண்ணலாங்க.
பண்ணலாம்.
அது எண்ணெய் குளியல் போடணும் வாரத்தில் ரெண்டு தடவையாவது.
ஆ ரைட்டு.
இது உடம்பு மேலே வந்து நல்லெண்ணெயில் அந்த நொச்சி தைலத்தை தேய்ச்சிட்டு, இல்லை வெறும் நல்லெண்ணெயிலேயே மிளகை போட்டு காய வச்சு எடுத்துட்டு தலைக்கு முகத்துக்கு மட்டும் அதை போட்டுட்டு, கழுத்திலிருந்து மற்ற பாகத்துக்கு பூரா இந்த வலி தைலத்தை போட்டுட்டு நம்ம இப்போ க இந்த க மூட்டுக்கு இந்த மூட்டுக்கு கை காலில் இருக்கிற முழிகளுக்கு எல்லாமுக்குமே எண்ணெய் குளியல் போட்டால் தான் உள்ளே போகும்.
ம் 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 கரெக்டுங்க.
பசை அதனுடைய பசை கிடைச்சா தான் அந்த மூட்டுகளுக்கு எலும்புகளுக்கெல்லாம். அந்தனால தான் நம்ம தலைக்கு எண்ணெய் தேய்க்கிறோம். இப்போல்லாம் யாருமே எண்ணெய் தேய்க்கிறது இல்லை, அது ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு.
ம் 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 கரெக்டுங்க.
டெய்லி ஷாம்பு போட்டு குளிச்சுட்டு போனால் தான் நல்லா இருக்குதுன்னு இருக்கிறாங்க.
கரெக்டுங்க கரெக்டுங்க. அப்போல்லாம் சீயக்காய் இருந்துச்சு, அரப்பு இருந்துச்சு, இப்போ இருக்குது.
ஆமாம் ஆமாங்க. ம் ஆனால் யூஸ் பண்ணுறது இல்லை.
பட் அது யாரும் யூஸ் பண்ணிக்கிறது இல்லை. இப்போ மூட்டு தேய்மானம், எலும்பு தேய்மானம் அந்த மாதிரி இருந்தாலுமா
எலும்பு தேய்மானம் மூட்டு தேய்மானங்கிறதுக்கு வந்துங்க இது போட்டுட்டு கால்சியம் சத்துள்ளதாக வந்து நம்மக்கிட்ட சத்து மாவு இருக்குது.
எடுத்துக்கணும். ம் ம் ம்
அதை எடுத்தோம்னா கால்சியம் கண்டென்ட் அது அதிகமாக இருக்குது.
சரிங்க சரிங்க.
ஒரு வேளை உணவாக காலையில் அந்த கால்சியம் அந்த சத்து மாவு எடுத்தாங்கன்னா கால்சியம் சத்து கிடைக்கும்.
அது கூட இதையும் சேர்ந்து போட்டோம்னா நல்லது.
அது கூட இதையும் போட்டுக்கலாம். வாரத்துக்கு ஒரு தடவை குளிக்கலாம்.
ரைட்.
வாரத்துக்கு ரெண்டு தடவை குளித்தாலும் நல்லது தான். ஆண்கள்னா புதன் சனி, பெண்கள்னா செவ்வாய் வெள்ளி.
ம் கரெக்டுங்க.
அந்த மாதிரி குளிச்சுட்டு ஔவையாரே வந்து சனி நீர் ஆடுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
அது எண்ணெயில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறக்காகத்தான் சொல்கிறாங்க. அதாங்க
கரெக்டுங்க கரெக்டுங்க. மெயினாக ஒரு பொதுவாக ஒரு ஒரு பொதுப்படையான ஒரு விஷயம் என்னென்னா, மருத்துவரையும் மருத்துவமனைக்கும் போகாதீங்கன்றீங்க.
போக வேண்டியது இல்லைங்க.
இயற்கை தான் மெயின்.
இப்போ பார்த்தீங்கன்னா அல்சர்னு ஒருத்தர் சொல்கிறாரு எங்ககிட்ட வந்து, நம்ம தெரிஞ்ச அண்ணனே தான்.
ம் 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 சரிங்க.
அவங்க என்ன பண்ணுறாங்க, உடனே வயிறு எரியுது அங்கே எரியுதுன்னு உடனே மெடிக்கல் டாக்டர்கிட்ட போயிடுறாங்க. நான் சொல்கிறேன் வேண்டாங்க, டாக்டர்கிட்ட போனீங்கன்னா அது கொடுக்க வரைக்கும் நல்லா இருக்குது, சாப்பிட வரைக்கும், மறுபடியும் வலி வரும், அது நீங்கள் சாப்பிட வேண்டாம்.
வலி தாங்க முடியுது இல்லைங்க. ம் ம் ம்
நம்மக்கிட்ட வந்து நீங்கள் பூசணி கிடச்சிதுன்னா வெள்ளை பூசணி வாங்கி டெய்லி ஜூஸ் போட்டு குடிங்க. ஜீவசக்தி அல்வான்னு ஒன்று இருக்குது, அதை சாப்பிடுங்க.
ம்
வில்வ பழ ஜூஸ் இருக்குது, அதை குடிங்க, அதே சரியாக போயிரு அப்படின்னு சொல்கிறோம். மருந்து சாப்பிட்ற போது வெவ்வேறு தொந்தரவு வரும், இது சாப்பிட்றதுனால எந்த பிரச்சனையும் வராது.
ம்
அதைத்தான் சொல்கிறேங்க.
கரெக்டுங்க கரெக்டுங்க. ஒன்று நடக்கும், தீக்கும், இல்லை எதுவும் செய்யாது.
ம் ஆமாம், செய்யாது.
ம்
இல்லை அது அது உள்ளே போகிற போது வேற ஒன்றை தீர்த்து வச்சாலும் வைக்கும், அது சொல்ல முடியாதுங்க.
கரெக்டுங்க கரெக்டுங்க கரெக்டுங்க.
வேறு ஏதாவது நமக்குள்ளே வயிற்றுக்குள்ள பிரச்சனை இருந்தாலும் அது தீக்கலாம்.
ஏன்னா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை.
ஆமாங்க, வயிறு சம்மந்தப்பட்ட வில்வ பழம் வந்து ராஜ பழங்கள்லேயே பழத்துலேயே ராஜ பழம்னா வில்வ பழம் தான்.
கரெக்டுங்க. வில்வ பழம். ஆமாம் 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 வாங்க.
ஆனால் இப்போ வந்து என்னென்னமோ வேறு பழத்தை சொல்கிறாங்க. வில்வ பழம்னா ஒரு சிலருக்கு என்னென்னு தெரியறதில்லை.
ஆமாங்க.
வில்வத்தை பற்றி அதனுடைய மகத்துவத்தை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியுங்க.
கரெக்டுங்க.
ஆமாம்.
வில்வத்தை பற்றி உங்களுக்கு தெரியணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதோட டீட்டெயில்டான ஒரு வீடியோ, வில்வ பழத்தில் எக்ஸாக்ட் எடுக்கக்கூடிய ஜூஸும் செஞ்சுருக்காங்க. ஸோ நிறைய ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட மிஸ் பண்ணிடாதீங்க.
மெயினாக பெஸ்ட்டான ஒரு ரெமெடி இயற்கையில் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்கம்மா என்னை இவ்வளோ தூரம் டைம் ஒதுக்கி பண்ணதுக்கு.
நன்றி நன்றிங்க நன்றிங்க.
பொதுவாக இவ்வளோ தூரம் பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்ன காரணம்னா, ஒரு இயற்கை ரீதியான ஒரு வீடியோவை இவ்வளோ தூரம் பார்க்க வைக்கிறோமே அப்படின்றது எனக்கு ஒரு மன சந்தோஷம் கூட. ஸோ கிட்டத்தட்ட உங்களுக்கு நீங்கள் எங்கே இருந்தாலுமே இவங்ககிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். ஆயிலும் சரி, வலித்தைலமும் சரி, இந்த முடிச்சும் சரி, ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட பல வருட கால பாரம்பரியம், மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்கிறது ரேர். எங்கேயுமே இந்த ப்ராசஸ் வந்து பண்ண மாட்டாங்க. ஒரு ப்ராப்பரான ஒரு த்ரீ டே ப்ராசஸோட இவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க, ஓகேங்களா? ஸோ எல்லா பக்கம் போயிட்டுருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. கீழே உங்களுடைய contact நம்பருக்கு contact பண்ணிக்கோங்க. whatsapp link டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நேராக whatsapp பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டுக்கே தேடி வரும், ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக contact பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். Bye bye.